சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இந்த வீடியோக்கு நான் இந்த திருக்குறள் சொல்லலாமோ தெரியல. சரி, நீங்கள் நான் எங்களோட சேனலில் உள்ள வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். சொன்ன விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்கள் நம்ப இயலாத மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது உண்மையான விஷயங்கள் தான். சரியா? நம்ப இயலாத விஷயம்னா நம்ப இயலாது, நானே நம்ப இல்லைன்னு நான் முதலே சொல்லியிருப்பேன். ரைட், அந்த வீடியோலையாவது சொல்லியிருப்பேன். சரி, இதை பாருங்கள், இந்த வாழையை பாருங்கள். சரியா? இந்த வாழை ஒரு கப்பல் வாழை. கப்பல் வாழை என்று சொன்னால் இந்தியாவில் என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. நான் இலங்கையில் உள்ள நான் இன்னும் இந்தியா பற்றி கேட்குறேன்னு சொன்னால் என்ற எண்பத்தஞ்சு வீதமான வியூவர்ஸ் இந்தியாவில் இருக்கிறாங்க. ரைட், இது கப்பல் வாழை. இங்கே இதில் குலையை பாருங்கள். இந்த இந்த குலையிற தண்டு இங்கே இந்த அளவு தான் இருக்குது. தெரியுதா? ஒரு இஞ்சி கூட விட்டம் இல்லை. சரியா? ஆனால் இது வருகுது. இதில் இருந்து இதில் முதல் காய் வருமாண்டு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நீங்கள் யோசிக்கிற மாதிரி இல்லை. இங்கே இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே காய் வருகுது. சரியா? இதுக்குள்ளே காய் வருகுது. இந்த குலையில், சரியா, இந்த குலையில் நாற்பது கிலோ வாழைக்காய் எடுக்கலாம்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்பாதீங்க. ஏனெண்டா எனக்கு சிரிக்காமல் சொல்ல முடியல. ஏன்னு சொன்னால் இதில் வாழைக்காய் எல்லாம் வராது. இதில் சில வேளை இதில் மூன்று காய் மட்டும் வரலாம், அவ்வளவுதான். கோவிக்காயங்க, கல்லெடுத்தறியாயங்க. நன்றி, வணக்கம்.